ஒருதலை காதலுக்காக ஆறு நாட்டு வெடிகுண்டு வச்சு ஒரு வகுப்பறையே தரமட்டமாக்க தயாரான ப்ளஸ் ஒன் வகுப்பு மாணவன். வணக்கம் மக்களே, இது Gold mic channel. நான் உங்கள் பிகே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யோ, என்னையா கேட்குது? எதையாவது கொண்டாந்து கையில் கொடுத்து விட்டுறீங்க உங்கள் வாட்டில்.
புதுச்சேரியில் ரெட்டியார்பாளையம் என்ற இடத்துல இயங்கி வந்த தனியார் பள்ளி ஒன்றில் ப்ளஸ் ஒன் படித்த ரெண்டு மாணவர்கள், நான் அந்த மாணவருடைய பேர் நான் குறிப்பிட விரும்பலை. அந்த ரெண்டு மாணவர்கள் அங்கே கல்வி கற்று வந்திருக்காங்க. குறிப்பாக அந்த பள்ளியில் அவங்க ரெண்டு பேரும் ஒரு தனித்தனி கேங்காக அந்த ஸ்கூலே அவங்க கையில் வச்சுருக்காங்க. ரெண்டு கேங்காக பிரிஞ்சிருக்காங்க. அப்பப்போ அந்த ரெண்டு கேங்குக்கும் இடையில் அடிக்கடி உரசல்கள், சண்டைகள், வாக்குவாதங்கள் எல்லாம் அடிக்கடி நடந்து வந்துகிட்டே இருந்திருக்கு. அதில் குறித்த ஒரு மாணவனுக்கு அந்த பள்ளியில் கல்வி கற்று வந்த ஒரு மாணவி மேலே ஒருதலை காதல் ஏற்படுது. அதாவது one side one side love அவருக்கு வருது. அப்படி வந்திருக்கும்போது அவர்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணலை. இதை அறிஞ்சு கொண்ட மற்ற மாணவன் என்ன செஞ்சுருக்காருண்டா, அந்த குறித்த மாணவியுடைய பேரில் ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மற்ற மாணவனுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்காரு. இந்த நிலையில் அந்த மாணவன் குறித்த தன்னுடைய காதலியுடைய, அதாவது ஒருதலை காதலியுடைய ரிக்வெஸ்ட் வந்திருந்ததை பார்த்து அதை அக்செப்ட் பண்ணி அவங்க கூட மெசேஜ் பண்ண வலிக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து மெசேஜ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பல தகவல்களை அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்காரு. இப்படி மூன்று மாதம் போன பிறகு அந்த மாணவன் என்ன செஞ்சிருக்காருண்டா, மெசேஜ் பண்ணி கொண்டிருக்கும்போதே சொல்கிறாரு, இவ்வளோ காலம் நீ உன்னோட காதலி என்று என் கூட பேசிக்கிட்டு இருக்க, உண்மையிலேயே நான் உன் காதலி இல்லை, என்கிட்ட மொக்க வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரை கலாய்ச்சிருக்காரு. இதனால் அவர் ரொம்பவுமே ஆச்சரியம் அடைஞ்சு கோவம் அடைஞ்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் குறித்த மாணவன் என்ன செஞ்சிருக்காருண்டா, இது சம்மந்தமாக ஏனைய சக மாணவர்களிடம் சொல்லி அவங்கள கேலி பண்ணி நக்கல் பண்ணியிருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைஞ்சு கோவம் அடைஞ்ச குறித்த மாணவன் என்ன செஞ்சிருக்காரு, தக்க சமயத்துக்காக பழி வாங்குறதுக்காண்டி காத்திருக்காரு. இந்த நிலையில் மறுநாள் காலை பதினொன்றரை மணி அளவில் அவங்களுக்கு அந்த லஞ்ச் பிரேக், உணவு விடுமுறை நேரத்தில் குறித்த மாணவனை அவங்கெல்லாம் கலாய்ச்சிருக்காங்க. சக மாணவர்கள்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து அவரை கலாய்ச்சிருக்காங்க, அவங்கள நக்கல் அடிச்சிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைஞ்ச அந்த மாணவன் என்ன செஞ்சிருக்காருண்டா, ஓடி போய் பேக்கில் இருந்த பட்டாக்கத்தி ஒன்றை, ஒன்றரை அடி நீளமான பட்டாக்கத்தி ஒன்றை எடுத்துகிட்டு வந்து குறித்த மாணவனை நோக்கி ஓடி இருக்காரு. இதனால் பக்கத்தில் இருந்த சக மாணவர்கள்லாம் அலறி அடிச்சிருக்காங்க, பெரிய கூச்சல் போட்டு சத்தம் போட்டிருக்காங்க. அந்த மாணவனை விட்டு கலைச்சிக்கிட்டே ஓடுறாரு கத்தியை தூக்கிக்கிட்டு. இந்த சத்தத்தை எல்லாம் கேட்ட ஆசிரியர்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, உடனே அந்த மாணவனை மடக்கி பிடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் குறித்த மாணவன் மீது அந்த கத்தியால் அவருடைய கையில் ஓங்கி வெட்டியிருக்காரு. இதனால் அந்த குறித்த பையன் ரத்த வெள்ளத்திலேயே மூழ்கி இருக்கார். அப்படி ரத்தம் அப்படி வெட்டியிருக்காரு. இருந்தாலும் ஆசிரியர்கள் அவனை மடக்கி பிடிச்சி அந்த கத்தியை பறித்து தூக்கி தூர வீசியிருக்காங்க. தொடர்ந்து காயமடைந்த அந்த மாணவனை கதிர்காமம் அரசு பொது மருத்துவமனையில் சேர்த்ததோட குறித்த மாணவனுடைய பேக்கை செக் பண்ணியிருக்காங்க ஆசிரியர்கள். அப்படி செக் பண்ணும்போது பேரதிர்ச்சி அடைஞ்சாங்க. உண்மையிலேயே நாங்களாம் நினச்சி பார்க்க முடியாத ஒரு அளவான ஒரு சம்பவம் ஒன்று தான் இது. அவருடைய புத்தக பையில் ஆறு நாட்டு வெடிகுண்டு சொந்தமாக தயாரித்து ஆறு நாட்டு வெடிகுண்டு இருந்திருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச ஆசிரியர்கள் உடனே அண்மையில் உள்ள போலீஸ் நிலையத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து விரைந்து வந்த போலீஸ் அதிகாரிகள் அவரை மேன் விசாரணை செஞ்சுருக்காங்க. இப்படி விசாரணையின் போது அந்த மாணவன் குறித்த சம்பவம் எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாரு. இதனால் தான் கோபம் அடைஞ்சு ஆத்திரம் அடைஞ்சதாகவும், அதனால் புதுச்சேரியிலேருந்து திண்டிவனம் சென்று அங்கு ஒன்றடி நீளமான பட்டக்கத்தியை வாங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அரியாங்குப்பம் என்ற இடத்துக்கு சென்று அங்கே நாட்டு வெடிகுண்டெல்லாம் வாங்கி அதிலேருந்து மருந்தை மட்டும் தனியாக எடுத்து வெடி பொ வெடி மருந்தை மட்டும் தனியாக எடுத்து யூடியூப்பை பார்த்து எப்படி நாட்டு வெடிகுண்டு தயாரிக்கிறதுன்ற பார்த்து நாட்டு வெடிகுண்டு ஆறு நாட்டு வெடிகுண்டு தயாரித்ததாகவும் அவர் சொல்லியிருக்காரு. இதை அறிஞ்ச போலீஸார் உட்பட மாணவர்கள் அனைவருமே ஆசிரியர்கள் அனைவருமே பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக இருக்காங்க. உண்மையிலேயே இது ஒரு அதிர்ச்சிகரமான செயல். தொடர்ந்து அந்த மாணவனை விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சுது அந்த மாணவனுடைய தகப்பனார் தந்தையாரும் ஒரு போலீஸ் அதிகாரி என்று. உண்மையிலேயே ஒரு ப்ளஸ் ஒன் படிக்கிற ஒரு மாணவனை இவ்வாறு சிந்திக்க வைக்கிறதுக்கான காரணம் தான் என்ன? மற்றொரு காணொலியூடாக மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் உங்கள் பிகே. நன்றி, வணக்கம்.